ஒரு வீடியோ என்னண்டா, இது என்னென்றால் இந்த சைக்கிள் கூட்டணி தான் சம்பந்தமாக ஒரு வீடியோ உண்டு. என்னண்டா, ஒரு சின்ன கணக்கு ஒன்று பார்ப்போம் வாங்குவேன். சரிதானே? இப்ப யூரோ எவ்வளவு போகுது? யூரோ படி கணக்கு பார்ப்போம். யூரோ டு LKR ஒருக்கா டைப் பண்ணி பார்ப்போம். யூரோ டு LKR 360 ரூபா போகுது. சரிதானே? யூரோ வந்து இப்ப 360 ரூபா போகுது. இது எதை பற்றி கதைக்க போறோம்னு சொன்னா, இந்த பொதுமக்கள் பணம், இவருக்கு எங்கால காசு, அர்ச்சுனாக்கு எங்கால காசு, யூரோப்புக்கு போறதுக்கு, அது சம்பந்தமா ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று கதைப்போம். பம்பளை உங்களுக்கு விளங்கத்தானே வேணும் சில விடயம். ஒரு யூரோ 360 ரூபா. ஸோ உங்களுக்கு ருபீஸ்ல ஆறுதலாக இதுக்குரிய பதிலை சொல்றேன். ஃபர்ஸ்ட் யூரோல பார்ப்போம். யூரோப்ல, அது நோர்வேயா இருக்கலாம், டென்மார்க்ல இருக்கலாம், சாதாரண மனுஷன் போய் ஒரு கடையில சாப்பிடணும்னா 30 யூரோ வேணும். 20ல இருந்து 30 யூரோ, சில இடங்கள்ல 40. கேபாப் சாப்பிடுறதுக்கு 30 யூரோ வேணும். அது யாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க காலமையில. சைக்கிள் கூட்டணி மாதிரி ஹைஃபையான ஆட்கள் ஜிஜி பொன்னம்பலத்தின் பேரமே சாப்பிடுறேன்னா 50 யூரோ வேணும் காலமை. 50, 60 யூரோ, 50 யூரோன்னு போப்பேன். 50 யூரோ. மத்தியானம் 100 யூரோ வேணும். இல்லையன்றவனும் மொட்டை அடிப்பேன். நான் 60, 70. இவங்க போற ஹைஃபை ஹோட்டல்கள்ல போய் சாப்பிடுறேன்டா. அவங்க எங்களை மாதிரி ரோட்ல உள்ள சின்ன சின்ன கடைகள்ல ஸ்ட்ரீட் ஃபுட் சாப்பிட மாட்டாங்க தானே. ஸோ 100 யூரோ, இது ஒரு 50 யூரோ, 200 யூரோ. சரிதானே? சாப்பாட்டுக்கு ஒரு நாளைக்கு. அதோட இவங்க தண்ணி அடிக்காமலா இருக்க போறாங்க? கட்டாயம் அடிப்பாங்க. அதுக்கு ஒரு 20 யூரோ ஆளுக்கு, ஆளுக்கு ஒரு தலைக்கு ஒரு 20 யூரோ. அதுக்கு பிறகு ரூம்ல நிக்காம இருக்க போறாங்க? இவங்க என்ன மாதிரி 80 யூரோ ரூம்ல நிக்க போறாங்க? ஹோட்டல் வழியே பெரிய ரூம்லாம் நிக்க போறாங்க. ஆகவே ஒரு நாளைக்கு கிட்ட ஒரு 300 யூரோ. அது பிறகு டிரான்ஸ்போர்ட். உள்ளுக்குள்ள ஓடி திரிறாண்டாலே போல்ட்டை போட்டா சரி, அல்லது வந்து வியோனை போட்டாலும் சரி, ஒரு கொஞ்ச தூரம் இடங்களுக்கு போறனாலே 50, 60 யூரோன்னு வெட்டும். இங்க பிக்மி மாதிரி. ஸோ பெர் டே ஹெட்டுக்கு டிரான்ஸ்போர்ட் ஒரு 150 யூரோ. பெர் டே ஹெட்டுக்கு டிரான்ஸ்போர்ட். அதோட யூரோப்ல கண்ட்ரி விட்டு கண்ட்ரி வராண்டா பயங்கர கடும் காசு. தெரியும் தானே உங்களுக்கு? இல்லைன்றவன் சொல்லு. 150 யூரோ. வேற வேண்ட உடுப்புடவை அது இது அவரேஜா கூட்டி குறைச்சு பெர் டே 50 யூரோ. கிட்டத்தட்ட 720 யூரோ ஒரு தலைக்கு ஒரு நாளைக்கு தேவைப்படுது. இவங்க எத்தனை பேர் நிக்கிறாங்க? எட்டு பேர் நிக்கிறாங்க. எட்டால பேர் இருக்கிறாங்க. 720, எட்டு பேர், என்ன பெர் டே எட்டு. எத்தனை நாள் நிக்க போறாங்க? 30 நாள் நிக்கிறாங்க வைப்போமே. 30 நாளுக்கு போடுறேன். சரிதானே? சரி, அப் அண்ட் டவுன், சரி, 30 நாளுக்கு போட்டு இதை பெருக்கினா 1,72,800 யூரோ. நல்லா 1,72,800 யூரோ பிளஸ் பெர் ஹெட்டுக்கு அங்க இங்க போட்டு வாரத்துக்கு, ஃபிளைட்டுக்கு ஒரு, இங்க இருந்து அப் அண்ட் டவுன் எல்லாத்துக்கும் சேர்த்து, உள்ளுக்குள்ள ஓடுற ஃபிளைட்டுகள் அது எல்லாத்துக்கும் சேர்த்து இப்போ ஹெட்டுக்கு ஒரு 2000 யூரோ. 2000 இன்டு 8, அப்ப 16,000. 1,72,000-த்தோட 16,000-த்தை நான் கூட்டணும்.
1,88,800 யூரோ இந்த சைக்கிள் கூட்டணி இந்த ஒரு மாதம் தமிழீழம் கேட்கறதுக்காண்டி போனது. சரிதானே? 1,88,800 யூரோ இன்டு 360. 6,79,68,000 ரூபா இவங்க ஒரு மாத விசிட்டுக்கு போகுது. சரி, நான் இதை மிகப்படுத்தி சொன்னேன், நீங்க வைங்க. 6.5 கோடி, 6 கோடி, பொறு, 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 பொறு. ஓ, 79 லட்சத்தி, ஓகே, 6 கோடி 79 லட்சம் இருக்கு. சரி, எங்களுக்கு வேணா ஒரு 3 கோடி செலவழிக்கிறாங்க இப்ப உங்களை பேரும் சேர்ந்து. இந்த ஒரு மாத காசு, இந்த 3 கோடி எங்க இருந்து வந்திருக்கு நினைக்கிறீங்க சைக்கிள்? இப்ப விளங்குதா ராசா, தமிழீழம் கேட்டா வார லாபமும் நியாயம் கதைச்சா வார பிரச்சனை. அதாவது 6,79,00,800 ரூபா இவங்களுக்கு சிம்பிளா, வெயிட், 6,79,68,000 ரூபா கிட்டத்தட்ட. சே ஃபார் எக்ஸாம்பிள், அவ்வளவு எல்லாம் இவங்க சாப்பிடையில என்ன மாதிரி ரோட்டு வழியா சாப்பிடுறாங்கன்னா, இவங்க இவ்வளவு பேருக்கும் சேர்த்து ஒரு 2 கோடி, 2 கோடி என்று வைப்பாங்க. சைக்கிள் கூட்டணிக்கு இந்த 2 கோடி எங்க இருந்து வந்திருக்கு? என்னடா ஆயிரம், என்னடா கேட்கறீங்க என்னடா கேள்வி. இவருக்கு போற காசு எங்கால, வார காசு எங்கால, இவருக்கு காசு எங்க இருந்து விழுது, எங்க இருந்து போகுது வருது, இவர் எங்க சாப்பிடுறார், என்ன மாதிரி எல்லாம் உருட்டி உருட்டி வீடியோ போட்டீங்களடா. நான் பிரான்ஸ்ல இருக்கேக்கில்ல, ஜெர்மன்ல நிக்கேக்கில்ல,